வணக்கம். ஒரு அதிமுக வேட்பாளர்னால துரைமுருகனோட கட்சி பதவியை பறிக்கிற அளவுக்கு முதலமைச்சர் பயங்கர டென்ஷன் ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. வேற யாருமே கிடையாது, திருச்சியில் அதிமுக வேட்பாளராக இருக்கிற கருப்பையா அவங்க வந்து மணல் இதில் வந்து விவகாரத்தில் அதிகமாக சிக்கியிருக்கிறாங்க. அவங்க கரிகாலன் அப்படிங்கிறவர் தான் அதிமுகவோட மிக நெருக்கமாக இருக்கார், துரைமுருகனோட மிக நெருக்கமாக இருக்கார். துரைமுருகனோட நெருக்கமாக இருந்து பார்த்தீங்கன்னா மணலை கடத்தி கேரளாவுக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குடியாத்தம் குமரன் கூட வந்து ஒரு ஆடியோலாம் வெளியிட்டார். கடைசியில் அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் துரைமுருகன் சொல்லி சமாளித்தார். இப்போ அந்த கரிகாலனோட தம்பி தான் கருப்பையா. அவர் தான் வந்து திருச்சியில் அதிமுக எம்பி தேர்தலில் போட்டி போடுறார். அவருக்கு வந்து இவர் எவ்வளோ வேணாலும் பணம் செலவு பண்ணலாம், மறைமுகமாக செயல்படலாம், அதை பற்றி கவலையே கிடையாது, அது யாருமே கண்டுக்க மாட்டாங்க. ஆனால் கரிகாலனை நேரடியாக களத்தில் இறங்கி, கரிகாலனும் அவர் மனைவியும் களத்தில் இறங்கி கருப்பையாவுக்காக பிரச்சாரம் பண்ணுறாங்க, ஓட்டு கேட்குறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அது வந்து திமுகவை பாதிக்கும்? துரைமுருகனுக்கு இது பயங்கர டென்ஷன் ஆகி போச்சு. அது வரைக்கும் அமைதியாக இருந்தவர் இது திமுக தலைமை வரைக்கும் போயிடுச்சு. எங்கள் கூட தொடர்பில் இருந்துட்டு திமுக மூலமாக வந்து நிறையா சம்பாரிச்சுக்கிட்டு இப்போ ஒரு அதிமுகவுக்கு வந்து நீங்கள் செலவழிக்கிறீங்க அப்படின்னா திமுக தலைமை வந்து சும்மா இருக்குமா? கண்டிப்பாக கூப்பிட்டு துரைமுருகனை கண்டிச்சிருக்கிறார் முதலமைச்சர். இது மாதிரி உன் ஆள் இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்காரு, அதிமுக சப்போர்ட்டாக களத்தில் இறங்கி செயல்படுறாங்க, அப்போ ரெண்டு திராவிட கட்சிகளும் உள்ளடி வேலையில் இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி மக்கள் பேச ஆரம்பிச்சிருவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு துரைமுருகனை கூப்பிட்டு கண்டித்த உடனே அவர் வந்து கரிகாலனை கூப்பிட்டு கண்டிச்சிருக்கிறாரு. ஏன்பா நீ எங்கள் கூட நெருக்கமாக இருக்கிற, இவ்வளோ தூரம் பழக்கமாக இருக்கிற, உங்களால் நாங்களும் சம்பாதிக்கிறோம், எங்களால் நீயும் சம்பாதிக்கிற, அப்படி இருக்கும்போது நீ ஏன் அதிமுகவுக்காக போய் பிரச்சாரம் பண்ணால் அப்போ திமுக என்ன இதா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டு விட்டாரு. என்னன்னு தெரியல, என்னடா இது, அதிமுகவில் இப்படி ஒரு சீட்டு வாங்கிட்டோம், திமுகவில் நீங்கள் கொடுத்துருந்தா நாங்கள் திமுகவில் தான் நின்றுப்போம், நீங்கள் திமுகவில் கொடுக்கல, அதனால் என் தம்பிக்கு அதிமுகவில் சீட்டு கிடச்சிது, அதனால் நம்ம இறங்கி செய்யணும்ல, சொந்த தம்பி இல்லை, கூட பிறந்தவன்ல, அப்போ அவருக்கு வேலை செய்யாமல் நம்ம என்ன பண்ணுறது? நான் திமுகவில் வந்து சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக நான் சும்மா இருக்க முடியுமா? உங்களுக்கெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறேன், செய்யாமல் இருக்கிறேன்னா? செய்யலைன்னா நீங்கள் கேள்வி கேட்கலாம், செய்கிறோம்ல அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கரிகாலன்னு பேசணுன்னா இப்போ துரைமுருகன் ரொம்ப அப்செட்டில் இருக்கிறாரு. இந்த விஷயம் வந்து முதலமைச்சருக்கு போன பிறகு முதலமைச்சர் துரைமுருகனை கூப்பிட்டு கண்டித்து, இது மாதிரி திமுக மூலமாக சம்பாதிக்கிறவங்க அதிமுகவுக்கு செலவு பண்ணுறதுக்கு எதுக்காக அவங்கள வச்சுட்டு நீங்கள் இது பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்டிஷன் போட்டுட்டு இருக்காரு. கரிகாலன் வந்து துரைமுருகன் பேச்சை கேட்க போகிறாரா இல்லை தம்பிக்காக பிரச்சாரம் பண்ணுவாரா அப்படிங்கிறத தாண்டி வந்து துரைமுருகன்ட்ட இருக்க கட்சி பதவியை அந்த எலெக்ஷன் முடிஞ்சோன்னா பிடுங்கிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறாரு முதலமைச்சர் அப்படிங்கிறனால இருக்குது. உங்க கூட சேர்ந்து இப்போ எனக்கு கட்சியில் பொதுச் செயலாளர் பதவியும் பிடுங்கி விட்ருவாங்களோ அப்படிங்கிற எண்ணத்தில் பயத்தில் இருக்கிறாரு. கரிகாலன் மூலமாக கருப்பையாவோட உதவி பிரச்சாரம் பண்ண போய் இப்போ கரிகாலன் கருப்பையானால் துரைமுருகனுக்கு பதவி கட்சி பதவி போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தரப்பை சொல்லிகிட்டு இருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ராமநாதபுரம். நம்ம தொடர்ந்து ஓபிஎஸ் செய்திகள் போடுறோம்னா ஓபிஎஸ் ஆதரவுகள் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால் நல்லதோ கெட்டதோ ஒரு விஷயங்களை வந்து நம்ம சொல்ல வேண்டிய கடமை இருக்குது, அதை சொல்லிட்டு தான் இருக்கிறோம். ரெண்டாவது, ஓபிஎஸ்க்கு ராமநாதபுரத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் இப்போது எல்லா ஏரியாக்களும் இருக்க ஓபிஎஸ் ஆதரவாளர் எல்லா மாவட்டங்களிலும் இருக்கவங்கள கொண்டாந்து இறக்கி விட்டு வேலை பார்க்க விட்றாங்க, ஜரூராக வேலை பார்க்குறாங்க, எல்லாமே செய்கிறாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு நாளைக்கு இவ்வளோ கூலி அப்படின்னு பேசி தான் கொண்டு வந்திருக்கிறாங்க.
ஆனால் இந்த அவருக்கு ஆதரவாக செயல்படுறவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இப்போது கூலி பிரச்சனை அதிகமாக இருக்குது. கூலி யாருமே தரதில்லை, ஊதியம் தரதில்லை, சாப்பாடு கூட அவங்க கஷ்டப்படுறாங்க, பிரச்சாரம் பண்ண போகிறவங்களுக்கு சரியான ஒரு சாப்பாடும் கொடுக்கறதில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை ஓபிஎஸ் ஆதரவாளர் சிலர் வைக்கிறாங்க. சிலர் வந்து இனிமேல் அங்கேருந்து நம்ம பிரச்சாரம் பண்ணி சொந்த கை காசெல்லாம் போச்சு, இனிமேல் நம்ம உட்காந்துட்டு இருக்கிறதோட நம்ம சொந்த ஊருக்கு கிளம்பி போயிடுவோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் கிளம்பி போயிட்டாங்க. சரி, கூட்டணி கட்சிக்காரங்க என்ன பண்ணுறாங்க, பாஜகலாம் பார்த்தீங்கன்னா இறங்கி பிரச்சாரம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாலும் அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எங்கள்கிட்ட நீங்கள் காசை கொடுங்க, நாங்கள் வந்து எங்கள் கட்சிக்காரங்க நாங்கள் நிர்வாகிகளுக்கு நாங்கள் பிரித்து கொடுக்குறோம், நீங்கள் வந்து கொடுக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி டிமாண்ட் வைக்கிறாங்க. அதனால பார்த்தீங்கன்னா பணப்பட்டுவாடாவில் கொஞ்சம் சுணக்கம் இருக்குது ஓபிஎஸ் தரப்பில். அப்படிங்கிறனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாருமே கூட்டணி கட்சிக்காரங்க எல்லாருமே கொஞ்சம் தெம்பு இழந்து காணப்படுறாங்க, உற்சாகம் இல்லை, பிரச்சாரம் பண்ணுறதுலையும் கொஞ்சம் சுணக்கம் இருக்குது அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ஓபிஎஸ் வந்து கடைசி நேரத்தில் பணத்தை இறக்கி விட்டால் தான் இவங்கெல்லாம் இருக்க முடியும். வெளி மாவட்டங்கள்லேருந்து வந்திருக்கவங்க எல்லாருமே அவங்க எதிர்பார்க்குறது கூலி, அந்த கூலியை கொடுத்தா தான் அவங்க இறங்கி பிரச்சாரம் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களும் எல்லா வேலையும் விட்டுட்டு தானே அங்கே வந்து நிற்கிறாங்க. அப்படிங்கும்போது அதையும் யோசித்து ஓபிஎஸ் கடைசி நேரத்தில் எந்த விதமான குழப்பமும் இல்லாமல் செயல்பட்டார்னா கண்டிப்பாக வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் சரி பண்ணுவாரா ஓபிஎஸ் அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் கேட்டுட்ருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.